Madhavan, Siddharth, Nayanthara, Meera Jasmine நடிப்புல வெளிவந்திருக்கிற test படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையை சேர்ந்த அர்ஜுன், அதாவது Siddharth, test கிரிக்கெட் வீரரா இருக்காரு. சமீப காலமா அவர் ஃபார்ம்ல இல்லாதனால அவரை ஓரங்கட்ட நினைக்குது போர்டு. சென்னையில நடக்கும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்படுது. இதனால மனைவி மகனை கூட கவனிக்காம இருந்துட்டு இருக்காரு. சயின்டிஸ்டா சரவணன், அதாவது நம்ம madhavan, தண்ணீர்ல இருந்து எரிபொருள் தயாரிக்கும் என்ஜினை கண்டுபிடிச்சிட்டு அங்கீகாரத்துக்காக அரசு கிட்ட போராடிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால தாய்மைக்கு ஏங்கும் தனது மனைவி குமுதா, அதாவது nayanthara கனவை கூட நிறைவேற்ற முடியாம தவிச்சிட்டு இருக்காரு. இந்நிலையில அர்ஜுனை பயன்படுத்தி மேட்ச் பிக்சிங்ல ஈடுபட நினைக்குது ஒரு சூதாட்ட கும்பல். கடன் பிரச்சனை காரணமா அதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி தேவையான பணத்தை பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். அதற்கு எதிராக நிக்கிறாங்க குமுதா. இவர்களுக்கான test எங்க போய் முடியுது அப்படிங்கறதா படத்தோட கதை. நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல நேரடியா வெளியாகி இருக்கும் இந்த படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகம் ஆயிருக்காரு தயாரிப்பாளர் சசிகாந்த். மூன்று மனிதர்களின் வெவ்வேறு பிரச்சனைகள் ஒரு கட்டத்துல ஒரே புள்ளியில இணையும் போது என்ன நடக்குது அப்படிங்கிற த்ரில்லர் டிராமா தான் திரைப்படத்தோட திரைக்கதை. அதை ஓரளவு சரியாவே அமைச்சிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டரையும் அறிமுகப்படுத்தும் போதே அவர்களோட குணாதிசயங்களும் நோக்கங்களும் இன்னொரு லேயரான பார்வையாளர்கள் வெளிப்பட்டு விடுது. கிரிக்கெட்டுக்காக தன் குடும்பத்தை கண்டு கொள்ளாமல் இருக்கும் அர்ஜுன், தன் கண்டுபிடிப்பின் அங்கீகாரத்துக்காக மனைவி குமுதாவை கண்டு கொள்ளாமல் இருக்கும் சரவணன், தாய்மைக்கு ஏங்கும் குமுதா கணவனை எதிர்த்து நிற்பது என மூன்று கதாபாத்திரங்களுமே தங்களுக்கான நியாயங்களுக்காகவே நின்னுட்டு இருக்கு. காதலித்து திருமணம் செய்து கொண்ட nayanthara madhavanுக்கு இடையிலான உறவு, ஆசிரியரான nayanthara பள்ளியில் எதிர்கொள்ளும் பிரச்சனை, கடன் வாங்கிட்டு ரவுடிகளை மாட்டிக்கொள்ளும் madhavanோட நிலைமை, கிரிக்கெட் போர்டுடன் பிரச்சனை எதிர்கொள்ளும் Siddharth என முதல் பாதி வர மிகுந்த எதிர்பார்ப்போட படம் போகுது. அதற்கு முக்கிய கதாபாத்திரங்களான nayanthara, madhavan, Siddharth, Meera Jasmine ஆகியோருடன் நடிப்பும் ஒரு காரணம்னே சொல்லலாம். இரண்டாம் பாதி கதை கடத்தல், மேட்ச் பிக்சிங், மிரட்டல் என வேற ஒரு பிளாட்ஃபார்முக்கு போயிருது. அதோட மேலோட்டமான காட்சி அமைப்புகளும் த்ரில்லர் பரபரப்பை தர வேண்டிய காட்சிகள் அதை தராம சாதாரணமா கடந்து செல்வதும் படத்தோட நீளமும் படத்தை சோர்வடைய வைக்குது. ஆனாலும் நிஜமான ஒரு test போட்டியை பார்க்கும் உணர்வை தருது கிரிக்கெட் தொடர்பான காட்சிகள் மட்டும்தான். ஃபார்மில் இல்லாத test கிரிக்கெட் வீரர், கிரிக்கெட் போர்டுடன் நடக்கும் பாலிடிக்ஸ், மனைவி மகன் மீதான கோபம், தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் என நடிப்புல பவுண்டரி அடிச்சிருக்காரு Siddharth. ஒருவனின் இயலாமை அவனை எந்த அளவுக்கு கொண்டு செல்லுங்கிற உணர்வை அழகா வெளிப்படுத்திருக்கிறாரு madhavan. ஆனா அவர் திடீரென நெகட்டிவ் அவதாரம் எடுக்கும் காட்சியை இன்னும் நம்பும்படியா வச்சிருக்கலாம். கணவனின் பொய் தெரிஞ்சு உடைஞ்சு போறதுல கடத்தல் நாடகத்தின் போது உருக வச்சிருக்காங்க nayanthara. ஆதியாக வரும் மாஸ்டர் லிரிஸ் ராகவ், kaalivenkat, ஆடுகளம் முருகதாஸ் என துணை கதாபாத்திரங்களும் படத்தை கவனிக்க வச்சிருக்காங்க. சக்தி ஸ்ரீ கோபாலோட பின்னணி இசை கதையோட இழுத்து போகுது. ஆனா பாடல்கள் மனசுல நிக்கலன்னு தான் சொல்லணும். விராட் சிங் ஒளிப்பதிவுல அனைத்து பிரேமே ரசிக்க வச்சிருக்கு. ஒவ்வொரு கேரக்டரும் சென்று வரும் காட்சிகள் குழப்பமில்லாம கொடுத்திருக்காங்க எடிட்டர் எஸ் சுரேஷ். ஆனா என்ன, இரண்டாம் பாதியோட நீளத்தை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆக மொத்தத்துல சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் இந்த test சிறந்த உணர்வை தந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.